எப்பவுமே ஒரே மாதிரி டிஃபன் ஐட்டம் சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா? அப்போ இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. புதுமையான சுவையில ரொம்பவே ஈஸியா இந்த டிஷ்ஷை நீங்க செஞ்சு முடிச்சிடலாம். இந்த டிஃபனுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லைங்க, நீங்க அப்படியே சாப்பிடலாம். காலையில டிஃபன், நைட் டின்னர், ஏன் ஈவினிங் ஸ்நாக்ஸா கூட நீங்க இதை செஞ்சு கொடுத்துடலாம். அப்படி ஒரு சுலபமான, சுவையான, ஆரோக்கியமான, சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபியோட நான் இன்னைக்கு உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இப்ப நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த டிஷ் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் 300 கிராம் கோதுமை மாவை ஒரு பவுல்ல சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் உப்பையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை ஊற்றி இதை நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்ப பாருங்க, மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. நான் எப்பவுமே மாவு கொஞ்சம் லூசா தாங்க பிசைவேன், அதான் கையில இந்த மாதிரி கொஞ்சம் ஒட்டி இருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் லூசா பிசைஞ்சோம்னா 10 நிமிஷம் மாவு ரெஸ்ட்ல விடுவோம். அந்த டைம்ல டைட் ஆயிடும். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது சப்பாத்தியும் ரொம்ப சாஃப்டாவே இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளவுதாங்க. இப்ப மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க, மாவு ஊறட்டும். அடுத்து ஒரு ஃப்ரை பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் இதுல 2 மீடியம் சைஸ் ஆனியன் இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடயே வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு தாங்க சேர்த்திருக்கேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே கோதுமை மாவுலயும் உப்பு சேர்த்து பிசைஞ்சிருக்கோம், அதனால உப்பு பார்த்தே போட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷை நீங்க 10 இருந்து 15 நிமிஷத்துக்குள்ள செஞ்சு முடிச்சிடலாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, காலைல டிஃபனுக்கு கொடுக்கலாம், ஈவினிங் டின்னர் கொடுக்கலாம், நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு ஸ்நாக்ஸா பேக் பண்ணி கொடுக்கலாம், இல்ல டிஃபன் பாக்ஸ்ல லஞ்சா கூட கொடுத்து அனுப்பிடலாம். ஹெல்த்தியா கொடுத்த மாதிரியும் இருக்கும், டேஸ்டியா சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இந்த டிஷ்ஷுக்கு வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டா இந்த மாதிரி பிங்கிஷா வந்தா போதும். அடுத்து இது கூடயே 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமா கொத்தமல்லி இலைகள் இதை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்து கூடயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பச்சை மிளகாவை 2ல இருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இந்த டிஷ்ஷுக்கு இன்னைக்கு மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்க போறது இல்லை, இந்த பச்சை மிளகாயோட காரம் மட்டும்தான். அதனால உங்க கார சுவைக்கு ஏத்த மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு காரம் கொஞ்சம் கம்மியா தான் சேர்த்திருக்கேன், ஏன்னா எங்க வீட்டு குட்டீஸ்லாம் சாப்பிட்றதால. இப்ப பாருங்க, நம்ம போட்ட பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இது கூடயே தேங்காவை மேல இருக்க கருப்பு பகுதியை நீக்கிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு 3 தேங்காய் துண்டுகளை துருவி எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் துருவலையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேங்காவை துருவ டைம் இல்லைன்னா மேல இருக்க கருப்பு பகுதியை மட்டும் நீக்கிட்டு மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு ஒரு 2ல இருந்து 3 தடவை பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்துக்கோங்க. மிக்சியில தேங்காய் துருவலை சேர்த்து ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டீங்கன்னா போதும். ரொம்ப நேரம் தேங்காய் குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. நீங்க ரொம்ப நேரம் தேங்காவை குக் பண்ணிட்டீங்கன்னா தேங்காய் ரஃப் ஆயிடும். அப்புறம் இந்த டிஷ் சாப்பிட சுத்தமா நல்லா இருக்காது. அதனால ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம 10 நிமிஷம் மாவு ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதுல இருந்து எடுத்து உங்களுக்கு எந்த சைஸ்ல வேணுமோ அந்த சைஸ்ல இந்த மாதிரி உருண்டைகளா உருட்டி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் உருண்டைகளா உருட்டி வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு ரொம்ப பெருசாவும் போடல, சிறுசாவும் போடலைங்க, மீடியம் சைஸ்ல போட்டிருக்கேன் இந்த உருண்டைகளை. எனக்கு கரெக்டா 5 உருண்டைகள் சப்பாத்தி மாவு கிடைச்சிருக்கு.
நம்ம உருட்டி வச்சிருக்க அந்த சப்பாத்தி மாவு உருண்டையிலேருந்து ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க. அடுத்து சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில கொஞ்சமா மாவு இந்த மாதிரி தூவிக்கோங்க. நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க மாவு உருண்டையை இந்த மாதிரி வச்சு தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மெலிசா தேய்ச்சிடாதீங்க, கொஞ்சம் கனமாவே தேய்ச்சிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சப்பாத்திக்கெல்லாம் நல்லா பெருசா தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரியே தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி சின்னதாவே தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சதுக்கு அப்புறம் இதுல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா ஸ்டஃபிங், அது நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேல இருக்க மாவெல்லாம் இந்த மாதிரி எடுத்து மூடி இதை க்ளோஸ் பண்ணி ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. எக்ஸஸா மேல மாவு இருந்துச்சுன்னா அதை இந்த மாதிரி எடுத்துருங்க. மாவை எடுத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி திருப்பி வச்சு ஒரு தடவை அழுத்திக்கோங்க. இந்த மாதிரி நீங்க அழுத்தும் போது ஸ்டஃபிங் எல்லாமே ஈக்குவலா இருக்கும், ஒரே சைடா இருக்காது. சாப்பிடும் போதும் நல்லா இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி செஞ்சதுக்கு அப்புறம் இது ஒரு பிளேட்ல வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே செஞ்சுக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம எல்லாமே இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சு. அடுத்து
ஒரு ஃப்ரை பேன் இல்லைன்னா தவா எதுல வேணா செஞ்சுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊத்திக்கோங்க.
எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ரொட்டியை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரை பேன்ல எனக்கு 3 தான் சேர்க்க முடியும், அதனால நான் 3 ரொட்டிகளை சேர்த்துக்கிறேன்.
சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க.
நீங்க உடனே திருப்பினீங்கன்னா உடஞ்சிடும். அதே மாதிரி ஸ்டவ்வும் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. எனக்கு இந்த ஃப்ரை பேன்ல ஒரே டைம்ல 3 தாங்க போட முடிஞ்சுது. உங்ககிட்ட பெரிய ஃப்ரை பேனோ இல்ல தவாவோ பெருசா இருந்தா ஒரே டைம்ல 4 5 கூட நீங்க போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி திருப்பி விட்டு குக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நமக்கு ஈக்குவலா குக் ஆகும். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே திருப்பி திருப்பி போட்டு நல்லா குக் ஆனதுக்கு அப்புறம் இந்த ரொட்டிகளை ஒரு பிளேட்ல மாத்திக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்க ரொட்டிகளையும் போட்டு குக் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க, நம்மளோட சூப்பரான தேங்காய் பூ ரொட்டி செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரொட்டி சாப்பிட ரொம்பவே சுவையா இருக்குங்க. இதுக்கு நான் முன்னையே சொன்ன மாதிரி சைடிஷ் எதுவுமே தேவை கிடையாது. இதுல இருந்து நான் ஒண்ணு மட்டும் எடுத்து உடைச்சி காமிக்கிறேன் பாருங்க. உடைக்கும் போதே பாருங்க எவ்வளோ சாஃப்டா நம்ம உள்ள வச்சிருக்க ஸ்டஃபிங்லாம் எவ்வளோ அழகா தெரியுது பாருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்க குட்டீஸ்க்கு ஸ்நாக்ஸா கொடுக்க, லஞ்ச் பாக்ஸ்ல பேக் பண்ணி கொடுக்க, காலையில டிஃபன், நைட்டு டின்னர்னு எல்லாத்துக்குமே இந்த தேங்காய் பூ ரொட்டி நீங்க செய்யலாம். சுவை நிஜமாவே ரொம்பவே அட்டகாசமா இருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.